வணக்கம். முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா Atal Bihari Vajpayee அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள் இன்று. நல்லாட்சி நாயகன் என்று அனைவராலும் போற்றக்கூடிய இந்த பாரத தேசத்தின் விடுதலைக்காக, அகண்ட பாரதம் அமைப்பதற்காக பல அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களும் செய்த மாபெரும் தியாக தலைவர் Atal Bihari Vajpayee அவர்கள். வெள்ளையனே வெளியேறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கம் ஒரு போராட்டம் நடந்தபோது சுதந்திரத்திற்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் சிறைவாசம் சென்று பல துயரங்களை அனுபவித்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக அரும்பாடுபட்டவர்களில் முக்கியமானவர் தான் Atal Bihari Vajpayee அவர்கள். ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் அமைப்பில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு ஒரு பிரச்சாரக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் தேசமே பிரதானம், தேச சேவையே முக்கிய கடமை என்று தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு தேசப்பணி செய்த தலைவர்களில் முக்கியமானவர். இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தாய் இயக்கமான பாரதிய ஜனசங்கம் ஆரம்பித்த தலைவர்களுள் முக்கியமான தலைவர் Atal Bihari Vajpayee அவர்கள். பின்னாளில் கடுமையாக தேசப்பணி செய்து மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை தான் வகித்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வைத்துக் கொண்டு பல நல்ல திட்டங்களை அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு எடுத்து சென்று மாபெரும் வெற்றியை பெற்ற தலைவர் Atal Bihari Vajpayee அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்த முதல் தேசிய தலைவர் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அதற்கு பின்னே ஜனதா கட்சி ஆட்சியில் அமர்ந்தவுடன் அடிப்படை மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அமைத்துக் கொடுப்பதற்கும் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன்னுரிமை அளித்து ஒரு சிறப்பான ஆட்சி செய்ததன் காரணமாகவும் சாலைகளே இல்லாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் உதய உதயமான திட்டம்தான் தங்க நாற்கர சாலை திட்டம். இன்றைக்கு அனைத்து கிராமங்களிலும் அனைத்து நெடுஞ்சாலைகளிலும் நல்ல சாலைகள் போக்குவரத்திற்கு இருக்குது என்றால் அதற்கு முக்கிய காரணம் Atal Bihari Vajpayee அவருடைய நல்லாட்சியில் தான், அவர் ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான். அது மட்டுமல்ல, இந்தியாவை ஏளனமாக பார்த்த எதிரி நாடுகள் எல்லாம் வியந்து போகும் அளவில் இந்தியாவை பார்த்து பயந்து போகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கிய பெருமை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு. போக்ரான் வெடிகுண்டு சோதனையின் மூலமாக பல்வேறு அண்டை நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்து நம் நாடும் அணு ஆயுத சோதனைகளிலும் அணு ஆயுதங்களிலும் இராணுவமும் பலமாக இருக்குது என்பதை நிரூபித்து காட்டிய தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். ஆகவே அவருடைய பிறந்த தினத்தை இன்றைக்கு குட் கவர்னன்ஸ் டே என்று சொல்லப்படுகின்ற நல்லாட்சி தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். இன்றைக்கு நடக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு வித்திட்ட அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய புகழை போற்றுவோம். ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய வழித்தோன்றல் என்பதை நாம் நினைவு கூர்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய புகழை போற்றுவோம், அவருடைய தியாகங்களை போற்றுவோம். இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் அவருடைய தியாகங்களை எடுத்து செல்வ நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறி இந்த நாளிலே நாம் வணக்கத்தையும் போற்றுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.